ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புரோட்டீன் சத்து உள்ள பச்சை பயிரை வச்சு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். பச்சை பயிரில் குழம்பான்னு கேட்பீங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பச்சை பயிர் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தோசை, இட்லி இந்த மாதிரி எடுத்துக்குவோம். ஒரு டைம் இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சாப்பாட்டு கூட, இட்லி, தோசை கூட, சப்பாத்தி கூடயும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே வறுத்து தான் இதை வச்சுருக்கிறேன். நீங்கள் வறுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்ததுனால நான் அப்படியே குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா இது வெந்து வந்துடும். பயர் வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். நான் வந்து இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ணலை, இதை வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு நான் நிறையா உரித்து சேர்த்துருக்கேன். ஏன்னா பயிர்னால சில நேரம் வாய்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பூண்டு நிறையா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புல நான் வெண்டைக்காய் சேர்த்துக்க போகிறேன். கண்டிப்பாக வெண்டைக்காய் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை பயிரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெண்டைக்காயும் ரொம்ப நல்லது. இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது அந்த குழம்பு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காயை கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்ருவோம். அப்போ தான் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ரெண்டு தக்காளியை நான் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடலாம். இது கூட காரத்துக்கு நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். வெண்டைக்காயும் வதங்கணும், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்குது இந்த மிளகாய்த்தூள், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் நார்மலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இது கூட குழம்பு தூள் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த காய் மசாலா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். மசாலாவோட பச்சை வாடையும் போகணும். அப்போ தான் நம்ம வந்து இது கூட பாசிப்பயிறு சேர்க்கணும். ஏன்னா பாசிப்பயிறு வந்து நம்ம குக்கரில் வச்சுருக்கறனால நல்லா ஈஸியாக வெந்துடும். நம்ம இப்போவே சேர்த்துட்டோன்னா பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சு போயிடும், டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த காய் மசாலாலாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் பயிர் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பயிர் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கணும், அமுக்குனா தான் உடையணும். நீங்கள் ரொம்ப குலைவாக எடுத்துட்டிங்கன்னா அந்த குழம்புல வந்து டேஸ்ட் இருக்காது. பயிர் முழுசு முழுசாக இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவுமே பச்சை வாடை போயிட்டு வெந்த வெண்டைக்காய் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பயிரை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப குலைவாக வேக வச்சுட்டோம்னா இது கூட சேர்ந்து வேகும்போது ரொம்ப திக்காயிடும். இது போல் பயிறு முழுசு முழுசாக இருந்தால் தான் குழம்பு வந்து நம்ம சாப்பாட்டில் அள்ளி போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் அரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறேன். கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். திக்னஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கலை, கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். இந்த குழம்பு திக்காக வைக்கும்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சாரி, தேங்காய் பால் இல்லை, நான் தேங்காய் தான் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாலாக எடுத்து சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது பத்தாட்டினா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். நான் இந்த மாதம் வாங்கின மிளகாயில் பார்த்தீங்கன்னா கலரே இல்லை, ஆனால் காரம் வந்து பயங்கரமாக இருக்குது. இதுக்கு முந்தினத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னே அரைக்கும்போது பார்த்திங்கன்னா கலர் பயங்கரமாக இருக்கும், காரமே இருக்காது. எல்லா குழம்புக்கும் ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கூட போடுவேன். கலர் டார்க்காக இருக்கும், காரம் இருக்காது. இந்த மிளகா பார்த்திங்கன்னா கலரே இல்லை, ஆனால் அப்படி ஒரு காரம். அதனால தான் எனக்கு வந்து குழம்புல அந்த அளவுக்கு கலர் தெரியல, ஆனால் காரம் டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சிம்மில் வச்சோன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு மேலே மல்லித்தழை தூவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடும். நீங்கள் காராமணி பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, சுண்டல் இதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு செஞ்சுருப்பீங்க. அதெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி பச்சை பயிறு போட்டு நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். காய் வந்து உங்கள் விருப்பம் தான். வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் அப்படி எது பிடிக்குதோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன்.
அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இந்த பச்சை பயிரில் தோசை செய்யலாம். அப்புறம் வெல்லம் சேர்த்து கஞ்சி மாதிரி செய்யலாம். அவிச்சு தாளித்து சுண்டல் மாதிரி செய்யலாம். இந்த ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் இந்த கிரேவி செஞ்சோன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த ஒரு கிரேவியில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட கொடுக்கலாம். எல்லாருக்குமே இந்த சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது சாதத்துலேருந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறையா வெயிட் லாஸ் ரெசிபி, சிறுதானிய ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.